பணம் தின்னீங்களா? என்னதுடா அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போறீங்க? அந்த பவுனை வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போறீங்க? பவுனை கரைச்சி குடிக்க போறீங்களா? இல்ல அந்த காசை கரைச்சி குடிக்க போறீங்களா? இந்த மாமனார் மாமியாரை கேட்டுக்கிறவொன்னு நீங்களாம் மனுஷ ஜென்மங்களா? ஆஹ் உங்களுக்குலாம் அறிவுங்கிறதே கிடையாதா? நீங்களாம் என்ன சாப்பிட்றீங்க தானே சாப்பாடு? ஆஹ் என்ன பெரிய வரதட்சணை கொடுமை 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 கொடுமைன்னா பொண்ணுங்களை ஏன் அந்த மாதிரி நச்சரிக்கிறீங்க? ஆஹ் அந்த புள்ள நீங்க தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிடுச்சு. பணக்காரங்களாம் ஏன் அந்த மாதிரிலாம் பண்றீங்க? ஆஹ் காசு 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 என்னத்த தூக்கிட்டு போக, நாளைக்கு கல்லறையில போய் படுத்துக்கிட்டு அங்கேயும் திம்பிங்களா அதை? இல்லை அந்த பணத்தை அங்கேயும் கரைச்சி கொடுப்பீங்களா? ஏன் பொண்ணுங்களை இந்த மாதிரி சித்திரவதை பண்றீங்க? பாருங்க, உடம்பே சிலுக்குது சிலுக்குதுங்க, கண்ணு கண்ணு கூட எனக்கு கலங்குது ஐயா. இவங்க என்னென்ன சீர் சனத்தை செஞ்சாங்களோ ஒரு காசு கூட அவங்க வீட்டுல இருக்கக்கூடாது. அந்த பெண்ணோட பெற்றோருக்கு எல்லாம் கொடுக்க சொல்லி நீங்க உத்தரவு போடுங்க ஐயா. இந்த பெற்றோருக்கு ஒண்ணு சொல்லிடுறேன், புருஷன் கொடுமை தாங்க முடியல, என்னால இங்க இருக்க முடியலங்கும் போது கூட்டிட்டு வந்துருங்க ஐயா. உங்க வீட்டுல இருந்தாவது உயிரோட இருக்காது. ரெட்ட ஆயிரம் தண்டனை கொடுங்க அவங்களுக்கு, ஒரு தண்டனை கொடுக்கக்கூடாது. பதினோரு வருஷம் வெளியே வந்துருவாங்க, சாவரவரும் உள்ளாரே கிடக்கட்டும். வரதட்சணை வரதட்சணை ஏன் இந்த பொண்ணுங்களை கொடுமை பண்றீங்க? அப்படிதான் அவ்வளோ வாங்கிட்டீங்களே, அப்படியே அதை நல்லா வச்சிருக்க கூடாதா? என்னத்தெல்லாம் அந்த பணத்தை வாங்கிட்டு போய் என்னடா பண்ண போறீங்க? இல்லை அந்த நகையை தான் வாங்கிட்டு போய் என்னடா பண்ண போறீங்க? எல்லாம் ஒரு நாளைக்கு கீழே பூமிக்கு போறது தான்டா. அதனால வரதட்சணையும் நீ கேட்காதீங்கடா. சிவாயா, இது வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கான பதிவு. மற்றபடி வரதட்சணை கொடுமையிலெல்லாம் என்னென்னமோ பண்ணிக்கிறாங்களோ அதுக்குண்டான பதிவு. எல்லாரும் பாருங்க. நம்ம திருப்பூர் மாவட்டம் அவினாசியில அந்த பொண்ணு பேர் எனக்கு தெரியல, இப்போ யூடியூப்லாம் நிறைய வந்திருக்குது. அந்த பொண்ணு இறந்து போச்சு. கல்யாணம் ஆகி எழுபத்தி எட்டே நாள்ல வரதட்சணை கொடுமை. அதாவது முந்நூறு பவுனுங்களாம், ஒரு கோடி ரூபாய் காரு, அதுவும் இல்லாம யானை பானம், கல்யாண செலவு, லொட்டு லொசுக்கு இவ்வளவும் அவங்க வரதட்சணையா கொடுத்து இன்னும் இரநூறு பவுன் வேணுமா? ஏண்டா பணம் தின்னீங்களா? பணம் தின்னீங்களா? என்னதுடா அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போறீங்க? அந்த பவுனை வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போறீங்க? பவுனை கரைச்சி குடிக்க போறீங்களா? இல்ல அந்த காசை கரைச்சி குடிக்க போறீங்களா? ஏன்டா அப்படி சித்திரவதை பண்ணிக்கிறீங்க? பொண்ணுங்களை ஏன்டா அப்படி சித்திரவதை பண்றீங்க? ராத்திரியில வந்து அந்த பொண்ணுக்கு அவன் டார்ச்சர் கொடுக்குறானாம், பகல்ல மாமனா மாமியா கொடுமை பண்றாங்களாம். இதெல்லாம் எதுக்குன்னு தான் அந்த புள்ள தாங்கும். இந்த மாமனார் மாமியாவை கேட்டுக்கிறவொன்னு நீங்களாம் மனுஷ ஜென்மங்களா? ஆஹ் உங்களுக்குலாம் அறிவுங்கிறதே கிடையாதா? நீங்களாம் என்ன சாப்பிட்றீங்க தானே சாப்பாடு? ஆஹ் என்ன பெரிய வரதட்சணை கொடுமை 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 கொடுமைன்னா பொண்ணுங்களை ஏன் அந்த மாதிரி நச்சரிக்கிறீங்க? ஆஹ் அந்த புள்ள நீங்க தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிடுச்சு. ஆஹ் ஏன் எந்த விதத்தில் நியாயம்? இந்த பணக்காரங்களாம் ஏன் அந்த மாதிரிலாம் பண்றீங்க? ஆஹ் காசு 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 என்னத்த தூக்கிட்டு போக, நாளைக்கு கல்லறையில போய் படுத்துக்கிட்டு அங்கேயும் திம்பிங்களா அதை? இல்லை அந்த பணத்தை அங்கேயும் கரைச்சி கொடுப்பீங்களா? ஏன் பொண்ணுங்களை இந்த மாதிரி சித்திரவதை பண்றீங்க? ஆஹ் ஐயா, நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம வக்கீல் ஐயா சங்கத்துக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க ஐயா, அந்த குடும்பத்துக்கு நீங்க வந்து ஜாமீன் எடுக்கிறதுக்கு யாரும் போகக்கூடாது. இதே உங்க குடும்பத்துல ஒரு பொண்ணுக்கு நடந்தா நீங்க போவீங்களா? அதனால ஜாமீனை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, உள்ளாரே கிடக்கட்டும். அதே மாதிரி மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஐயா நீதிபதி, அந்த கேஸை விசாரிக்கிற நீதிபதி அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீதிபதிங்கிறது தெய்வீகமானது, புனிதமானது. நீங்களாம் தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க. அதனால அவங்களுக்கு இந்த சாட்சின்னு ஒன்று கேட்பீங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அந்த சாட்சி வந்து அந்த பொண்ணு பாருங்க ரெக்கார்ட் பண்றீங்க, பேசிருந்தீங்களா பார்த்துருப்பீங்க பாருங்க, உடம்பே சிலுக்குது சிலுக்குதுங்க, அவங்க கண்ணு கண்ணு கூட எனக்கு கலங்குது ஐயா. ரெக்கார்டு பண்றீங்க, அந்த சாட்சியே அவங்களுக்கு போதும், உங்களுக்கு போதுங்கய்யா நீதிபதி அவர்களே. நீங்க வந்து அவங்களுக்கு தூக்கெல்லாம் போடக்கூடாது, தூக்கல் போட்டால் சீக்கிரம் உயிர் போயிடும். அதனால அந்த மூணு பேத்துக்கும் ஜாமீனே கொடுக்காதீங்க, கையெடுத்து கும்பிடுறவங்கள. ரெண்டாவது ரெண்டு ரெட்டை ஆயிரத்தி தண்டன்னு சொல்றாங்கல்ல, அப்படியே கடக்கட்டும், உள்ளாரே கடக்கட்டுங்க ஐயா. இதெல்லாம் இது நடக்கும்போது மற்றவங்களுக்கு இந்த எண்ணம் வரக்கூடாது, இந்த வரதட்சணை கொடுமை வரக்கூடாது. எப்படின்னாக்க அந்த பொட்டை புள்ள ஒன்று பிறக்குது, அதுக்கு சீராட்டி பாலூட்டி ஸ்கூலுக்கு அனுப்பி வயசுக்கு வந்து அந்த செலவு பண்ணி அது அந்த பெற்றோர் எவ்வளோ கனவோட அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. பெருசாகி ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி ஒரு பேரக்குள்ளி பிள்ளைய எடுத்து கொஞ்சலாம் அப்படின்னு எவ்வளோ கனவோடு அவங்கள அனுப்புறாங்க. இந்த மாதிரி போற இடத்துல இந்த மாதிரிலாம் கொடுமைக்கு ஆளாகிறாங்களே, அந்த பெற்றோர் மனசு எப்படி இருக்கும்? ஐயா நீதிபதி அவர்களுக்கு இன்னொரு கோரிக்கை, இவங்க என்னென்ன சீர் சனத்தை செஞ்சாங்களோ ஒரு காசு கூட அவங்க வீட்டுல இருக்கக்கூடாது, அந்த பெண்ணோட பெற்றோருக்கு எல்லாம் கொடுக்க சொல்லி நீங்க உத்தரவு போடுங்க ஐயா. அதே மாதிரி இந்த பெற்றோருக்கு ஒன்று சொல்லிடுறேன், புருஷன் கொடுமை தாங்க முடியல, என்னால இங்க இருக்க முடியலன்னு இருக்கும் போது கூட்டிட்டு வந்துருங்க ஐயா. உங்க வீட்டுல இருந்தாவது உயிரோட இருக்கும் அது. அங்க போனா இப்ப போய் தற்கொலை பண்ணிக்கிச்சா உங்க மனசு என்ன பாடுபோன்னு எனக்கும் தெரியும். அந்த பதிவுலாம் படிக்கும் காலை கேட்கும் போது அப்படியே கண்ணு கலங்கினையா, அப்படியே கண்ணு புத புதன்னு தண்ணி ஊத்துனுச்சு ஐயா. அதனால நீதிபதி ஐயா அவர்களே, அவருக்கு ஜாமீனும் கொடுக்க கூடாது. நான் sivanadiyar, நான் வந்து சிவனடியாருங்கய்யா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியை சேர்ந்தவன் நான், புரியுதுங்களா? அவங்களுக்கு ஜாமீனே கொடுக்காதீங்க. நீதிபதி ஐயாவுக்கு கை கூப்பி கும்பிட்டு கேட்டுக்கிறேன், ஜாமீன் கொடுக்காதீங்க, சரிங்களா ஐயா? அவங்களை உள்ளாரே கிடக்கட்டும். ஆயுள் தண்டனை கொடுங்க, ரெண்டு ஆயுள் தண்டனை கொடுங்க. பெட்ரோலுக்கு சொல்லிக்கிறேன், ஒன்றும் உயிர் போயிடுச்சு, என்ன பண்ண முடியும், மனசை தேத்திக்குங்க, சரிங்களா? இது போல கொடுமை அவங்களுக்கு கொடுக்குற தண்டனையில இது போல கொடுமை இனிமே தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாது. வரதட்சணை வரதட்சணை ஏன் இந்த பொண்ணுங்களை கொடுமை பண்றீங்க? அப்படிதான் அவ்வளோ வாங்கிட்டீங்களே, அப்படியே அதை நல்லா வச்சிருக்க கூடாதா? என்னத்தெல்லாம் அந்த பணத்தை வாங்கிட்டு போய் என்னடா பண்ண போறீங்க? இல்லை அந்த நகையை தான் வாங்கிட்டு போய் என்னடா பண்ண போறீங்க? எல்லாம் ஒரு நாளைக்கு கீழே பூமிக்கு போறது தான்டா. அதனால வரதட்சணைன்னு கேட்காதீங்கடா, சரிங்களா? ஐயா நீதிபதி அவர்கள் மறுபடியும் ஒரு கோரிக்கை, அவங்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது, விடுதலையும் பண்ணக்கூடாது. அவங்க கடக்கட்டும் உள்ளாரே, ஆயுசும் கடக்கட்டும், ரெட்டை ஆயுள் தண்டனை கொடுங்க அவங்களுக்கு, ஒரு தண்டனை கொடுக்கக்கூடாது. பதினோரு வருஷம் வெளியே வந்துருவாங்க, சாவரவரும் உள்ளாரே கிடக்கட்டும். ஓம் நமச்சிவாயா.